கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே பாப்பையம்பாடியில் காளியம்மன் கோவில் வைகாசி பெருவிழாவையொட்டி தூக்கு தேரோட்ட நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் தூக்கு தேரினை தோளில் சுமந்தவாறு மேள தாளங்கள் முழங்க கிராம வீதிகளில் வலம் வந்தனர். விருதாசலம் நகர பகுதிக்கு உட்பட்ட மாணிக்கவாசகம் நகரில் சில நாட்களுக்கு முன்பு மேற்கொள்ளப்பட்ட குடிநீர் குழாய் அமைக்கும் பணி முறையாக நடைபெறவில்லை என புகார் எழுந்துள்ளது. குடிநீர் குழாயில் உடைப்பு ஏற்பட்டதன் காரணமாக குடிநீர் வீணாக வெளியேறி தெருக்களில் பாய்ந்தது. குடிநீர் குழாயை சரிவர அமைக்காத ஒப்பந்ததாரர் மீது நகராட்சி நிர்வாகம் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டுமென பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஆம்பூர் அருகே காவல்துறையினர் மற்றும் பொதுமக்களுக்கிடையே நல்லுறவை ஏற்படுத்தும் நோக்குடன் விண்ணமங்கலம் பகுதியில் கைப்பந்து போட்டி நடைபெற்றது. வெற்றி பெற்ற அணிகளுக்கு திருப்பத்தூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்ஃபிரட் ஜான் கோப்பை வழங்கி பாராட்டினார். சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே பைத்தூர் கிராமத்தில் ஐம்பது அடி ஆழ விவசாய கிணற்றில் பசுமாடு ஒன்று தவறி விழுந்து உயிருக்கு போராடியது. தகவல் அறிந்து அங்கு விரைந்த தீயணைப்பு துறையினர் நீண்ட நேர போராட்டத்துக்கு பின் பசுவினை கயிறு கட்டி உயிருடன் மீட்டனர். இதேபோல் வேலூர் மாவட்டம் அரிமலை கிராமத்தில் விவசாய கிணற்றில் தவறி விழுந்த இரண்டு மான்களை தீயணைப்பு துறையினர் கயிறு கட்டி பத்திரமாக மீட்டனர். சென்னையை அடுத்த வேலப்பன் சாவடியில் இயங்கி வரும் தனியார் கல்லூரி ஒன்றில் பயிலும் மாணவ மாணவிகள் வகுப்புகளை புறக்கணித்துவிட்டு நுழைவு வாயிலில் நின்றவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கல்வி கட்டணத்தை ஏற்கனவே செலுத்திவிட்ட நிலையில் தங்களை மீண்டும் கட்டச் சொல்லி கல்லூரி நிர்வாகம் வற்புறுத்துவதாக அவர்கள் குற்றம் சாட்டினர். அரியலூர் மாவட்டம் கட்டையன்குடிக்காடு கிராமத்துக்கு வனப்பகுதியிலிருந்து தண்ணீர் தேடி வந்த மானை வெறி நாய்கள் கடித்து குதறியுள்ளன. மான் உயிரிழந்த நிலையில் வனவிலங்குகளை பாதுகாக்க வனத்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சேலம் அழகாபுரம் பகுதியில் இருக்கை தைப்பதற்காக கடை முன்பு நிறுத்தப்பட்டிருந்த இரண்டு மகிழுந்துகள் திடீரென தீப்பிடித்து எரிந்து எலும்பு கூடுகள் போல் சேதமடைந்தன. தீ விபத்து ஏற்பட்டதற்கான காரணம் குறித்து தீயணைப்பு துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தென்காசி மாவட்டம் மாராந்தை கிராமத்தைச் சேர்ந்த அபர்ணா என்ற நான்கு வயது சிறுமி நாற்பது தலைப்புகளில் பேசுதல், ஐம்பது விலங்குகள் மற்றும் அதன் குட்டிகளின் பொது பெயரை விறுவிறுவென கூறுதல் உள்ளிட்ட ஏழு சாதனைகளை நிகழ்த்தி அசத்தியுள்ளார். குழந்தைகளுடன் பெற்றோர்கள் கண்டிப்பாக நேரம் ஒதுக்கி ஊக்குவிக்க வேண்டுமென அபர்ணாவின் தாய் சுபா கேட்டுக்கொண்டுள்ளார். புதுச்சேரியைச் சேர்ந்த பெண் ஒருவர் யூடியூபில் பதிவேற்றம் செய்த காணொளிகளை ஆபாசமாக சித்தரித்து மறு பதிவேற்றம் செய்த விருதுநகர் மாவட்டத்தைச் சேர்ந்த துர்க்கைராஜ் என்ற நபரை காவல்துறையினர் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.